Varicose vein எதனால் வந்துச்சு, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் Preetha, Swasi diabetic natural cure hospital, Anna Nagar, Chennai. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வெரிகோஸ் வெயின் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், சரிங்களா? என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பொதுவாக உங்களுக்கு கண்ணில் பார்த்த உடனேவே அந்த நரம்பு சுருள் நல்லா தெரியும், பல்ஜ் ஆயிருக்கிறது தெரியும். சிலருக்கு வலியும் இருக்கும், சிலருக்கு வெளியில் தெரியாது, அப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஆனால் என்ன சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா, கால்கள் சில நேரம் என்ன பிரச்சனைனே தெரியாமல் ஒரு மாதிரி ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும். வலி இருக்காது, ஆனால் ஒரு கால்லையோ இல்லை இரண்டு கால்கள்லையுமே ஒரு ஹெவினஸ் மட்டும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இல்லைன்னா எதுக்கு எது என்ன பிரச்சனைனே தெரியாத மாதிரி அரிப்பு மட்டும் இருந்துகிட்டே இருக்கும் காலில். ஈவன் உங்களுக்கு மேலே ட்ரைனஸ் தெரியாது, ஆனால் அரிப்பு இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வெரிகோஸ் வெயின் உள்ளே இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தான். இதெல்லாம் இருந்தாலே வெரிகோஸ் வெயினாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. சிலருக்கு தோல் நிறம் வந்து நல்லாவே மாற்றம் அடையும், நீல நிறம் ஆகலாம். போக போக என்ன ஆகும் அப்படின்னா கருமை நிறமாக அது மாறிடும். நல்லாவே உங்களுக்கு கால்கள் முழுமைக்குமே அது ஸ்ப்ரெட் ஆகும். நிறமாற்றம் நல்லா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இன்னும் அதிகமாக ஏற்படுறப்போ வெரிகோஸ் வெயின்னால புண்கள் வரும், அதனால இன்ஃபெக்ஷன் வரும். குறிப்பாக டயபெட்டிஸ் இருக்கிறவங்க புண்கள் வர வரைக்கும் நீங்கள் அதை வளர விடக்கூடாது. சிறிய சிறிய நரம்பு புடைப்புகள் இருக்கிறப்பவே அதுக்கு நீங்கள் கவனம் கொடுத்து பார்த்துக்கணும். இல்லைன்னா அது புண்கள் ஏற்பட்டுச்சுன்னா, பொதுவாகவே டயபெட்டிஸில் புண்கள் ஏற்பட்டால் சீக்கிரமாக சரியாகாது இல்லைங்களா? அதனால ரொம்ப கவனமாக உங்கள் பாதங்களையும் கால்களையும் நீங்கள் பாதுகாத்துக்கணும். இதுக்கு என்ன காசஸ், எதனால எல்லாம் இந்த வெரிகோஸ் வெயின் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எதனால் வருது? பொதுவாக நிற்கிறவங்களுக்கு தான் வருது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்ருக்கோம். ரொம்ப நேரம் நின்று வேலை செய்கிறவங்களுக்கு வருது, கண்டிப்பாக வரும். அது இல்லாமல் ரொம்ப நேரம் உட்காந்துட்டே வேலை செய்கிறவங்களுக்கும் வரும். அது எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? பொதுவாக சேரில் நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்னா தொடை பகுதியில் உங்களுக்கு அழுத்தம் வரும். அந்த அழுத்தம்னால என்ன ஆகும் அப்படின்னா கால்களில் உள்ள ரத்தம் மேல் நோக்கி வரணும் இல்லைங்களா, அது வந்து பாதிக்கப்படும். கால்கள்லேயே அந்த ரத்தம் தேங்கி உங்களுக்கு நிற்கும். அதனால வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நான் பண்ணுறதில்ல, ஆனால் ஏன் வெரிகோஸ் வெயின் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். உங்களுக்கு ரத்த நாளங்களில் உள்ள வால்வ்ஸ் இருக்குது. அந்த வால்வ் என்ன பண்ணும் அப்படின்னா ரத்தத்தை கீழிருந்து மேல் நோக்கி மட்டும்தான் அனுப்பும். யூனி டைரக்ஷனல் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு வழிக்கு மட்டும்தான் அதை அனுப்பும், கீழே அனுமதிக்காது. அதுக்காக தான் அந்த வால்வுகள் இருக்குது. சில நேரம் அந்த வால்வுகள் வீக்காக இருக்கும் உங்களுக்கு இயற்கையாகவே, அதனால கூட அப்படி நடக்கலாம். பரம்பரை காரணமாகவும் உங்களுக்கு வெரிகோஸ் வெயின் வரலாம். உடல் பருமன் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் வெரிகோஸ் வெயின் வரலாம். ப்ரெக்னென்சி டைமில் நிறையா லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின் ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுக்கு அழுத்தம் வந்து வயிறில் அதிக அழுத்தம் இருக்கனால உங்களுக்கு கால்கள்ல இருந்து பிளட் மேலே நோக்கி வர்றது பாதிக்கப்படும். அதனால தான் ப்ரெக்னென்சி டைமில் நிறையா லேடிஸ்க்கு வெரிகோஸ் வெயின் வருது. இது இல்லாமல் இன்னும் சில காரணங்களாலும் வெரிகோஸ் வெயின் வருது. அதிகமாக ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு வெரிகோஸ் வெயின் வரும். லிவரில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பேருக்கு ரொம்ப அதிக நாளாக மலக்கட்டு இருக்கும் இல்லைங்களா? அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப முக்கி மலம் கழிப்பாங்க. அதனால எப்போவுமே ஒரு ப்ரெஷர் வந்து வயிறில் அவங்க போட்டுகிட்டே இருக்கிறனால வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வெரிகோஸ் வெயின் கால்களில் மட்டும் இல்லை, வேறு எங்கன்னா கூட வரலாம், வயிறு பகுதிகளில் கூட வரலாம். ஆனால் அதிக அளவில் கால்கள் தான் பாதிக்கப்படுது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, காரணம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? அதுக்கு ஆப்போசிட்டாக என்ன என்ன பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணணும். பொதுவாக ஒரே இடத்துல நிற்கிறதும் உட்காந்துருக்கிறதும் தானே நமக்கு பிரச்சனை. அப்படின்னா நம்ம அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நல்லா நடக்கணும். எவ்வளோ நேரம் நடக்கணும் அப்படின்னு கேட்டால், யங் ஏஜில் இருக்கவங்க பிலோ தேர்ட்டி இயர்ஸில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் நீங்கள் தாராளமாக நடக்கலாம். பிரிஸ்க் வாக்கிங்காக நீங்கள் நடந்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் நடக்கலாம். ஓல்டு ஏஜில் இருக்கவங்க ஜஸ்ட் ஒரு லெஷர் வாக்கிங், அதாவது உலா போகிறதுன்னு சொல்லுவோம், மெதுவாக வேடிக்கை பார்த்துட்டு பொறுமையாக நடக்கலாம். சரிங்களா? இதனால் என்ன ஆகும்னா ரத்த ஓட்டம் உங்களுக்கு கால் பகுதிகளில் நல்லா அதிகரிக்கும். அதனால கீழே ரத்தம் தேங்கி இருக்காமல் மேலே வந்து உங்களுக்கு நல்ல பிளட் ஃப்ளோ நல்லபடியாக கொடுக்கும். இது இல்லாமல் நீங்கள் லைட்டான மசாஜ் வந்து பண்ணலாம். வெரிகோஸ் வெயின் உங்களுக்கு நல்லாவே திரட்சியாக தெரியுது அப்படின்னா அந்த இடங்கள்ல நீங்கள் ரொம்ப அழுத்தக்கூடாது. ஒரு குழந்தைக்கு வந்து பெயின் இருக்குன்னா நீங்கள் எவ்வளோ தடவுவீங்க? லைட்டான ஒரு ப்ரெஷர் கொடுத்து நம்ம தடவுவோம். அதுவும் இல்லாமல் கீழேருந்து மேல் நோக்கி தான் நீங்கள் தடவணும். மேலிருந்து கீழ் நோக்கி தடவுனா ரத்தத்தை நீங்கள் மறுபடியும் வெயினை வந்து டைலேட் பண்ணுவீங்க. அதனால் வெரிகோஸ் ப்ராப்ளம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் மெடிசன் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆயில் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, பற்றுகள் எந்த வகையான பூச்சிகள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலுமே கீழேருந்து மேலே தான் நீங்கள் தடவணும். இதுக்கு யோகாசனாசும் சிலது இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பாதஹஸ்தாசனம் பண்ணலாம், சர்வாங்காசனம் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு டியூட்டரோட கைடன்ஸோடு நீங்கள் பண்ணுங்கள். சிம்பிளான எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா சைக்கிளிங், அதாவது படுத்துக்கிட்டே சைக்கிளிங் பண்ணுறது. கால்களை வந்து சைக்கிளிங் பண்ணுற மாதிரி பண்ணுவோம் இல்லையா, பெட்டில் படுத்துக்கிட்டே நீங்கள் பண்ணலாம். அது இல்லாமல் தரையில் படுத்துக்கிட்டு சுவத்தில் வந்து காலை சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் உங்கள் கால்னு வச்சுக்கோங்க. இந்த கால் பகுதி, பாத பகுதியை வந்து நல்லா அசைக்கணும். லெஃப்ட் அண்ட் ரைட் நல்லா அசைக்கணும். அதே மாதிரி ரொட்டேஷன் பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் சைக்கிளிங்கும் பாதம் அசைக்கிற எக்ஸசைஸும் டெய்லியுமே நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா பிளட் வந்து உங்களுக்கு பேக் ஃப்ளோ இருக்கும். வெயின் வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு பல்ஜ் ஆகிட்டே போகாது. அந்த வீக்கம் வலி எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். இதுக்கான ரெமெடி என்ன பண்ணலாம்? வீட்லேயே சில விஷயங்கள்லாம் பண்ணலாம். அது என்னன்னு நம்ம பார்ப்போம். வல்லாரை கீரை உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? வல்லாரை கீரையை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதோட இலைகள் எல்லாமே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி, மருதாணி அரைக்கிற மாதிரி நல்லா பேஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. அதை வந்து உங்கள் கால்களில் எங்கே வெரிகோஸ் வெயின் இருக்கும், கீழ் உங்கள் கணுக்கால்ல இருந்து மேலே தொடைகளில் வரைக்கும் இருந்ததுன்னா தொடைகள் வரைக்கும் கீழிருந்து மேலே நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அதை உலர விட்டுருங்க. மினிமம் ஒரு மணி நேரம் இருக்கணுங்க. சப்போஸ் எனக்கு டைம் இருக்குது, ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் அப்படியே விட்டுடலாம். காலையில் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர வர அந்த வெரிகோஸ் வெயின் குறையிறது நீங்கள் பார்க்க முடியும். இது இல்லாமல் உணவுகளில் கருப்பு திராட்சை நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உலர்ந்த திராட்சையாக இருந்தால் விதைகளோடையே கிடைக்கிது உலர்ந்த திராட்சை, அது நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை பன்னீர் திராட்சை உங்களுக்கு சீசன் இருக்குது அப்படின்னா பன்னீர் திராட்சை நீங்கள் விதைகளோடு எடுத்துக்கோங்க. விதைகளோடு சாப்பிட்றது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கடிக்க முடியாது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உலர்ந்த திராட்சையாக இருந்தால் அதை முன்னாடி நாள் நைட்டே நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. தண்ணியோட அந்த விதையோட சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு அடிங்க. அந்த விதையோட சத்துமே அந்த ஜூஸில் இருக்கும். அப்படியே நீங்கள் வடிகட்டி குடிச்சிக்கலாம். அதே மாதிரி தான் பன்னீர் திராட்சையும் நீங்கள் நல்லா ஜூஸ் பண்ணிவிட்டு விதையோடைய ஜூஸ் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். சரிங்களா? இது எடுக்க எடுக்க உங்களுக்கு வெரிகோஸ் ப்ராப்ளம் கம்மியாயிட்டே வரும். இதே மாதிரி இன்னொரு ரெமெடி சொல்கிறேன். அதாவது இஞ்சி பூண்டு. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு இன்ச் அல்லது ரெண்டு இன்ச் அளவு இஞ்சியை தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. அதே சம அளவு பூண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு கஷாயமாக நீங்கள் போட்டு, அதாவது ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு இதை நீங்கள் ரெகுலராக குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். இது வந்து உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷனை நல்லா அதிகப்படுத்தும். அதனால உங்களுக்கு அந்த பிளட் தேங்கி இருக்கு இல்லைங்களா வெயின்ஸில், அது வந்து சரியாயிக்கிட்டே வரும். அதே மாதிரி இன்ஃப்ளமேஷன் அதிகமாக இருக்கும் வெரிகோஸ் வெயினை பொறுத்த வரைக்கும். அந்த இன்ஃப்ளமேஷனையுமே இது குறைச்சிக்கிட்டே வரும் உங்களுக்கு. இது இல்லாமல் ஒரு ட்ரெஸ்ஸஸில் என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா ரொம்ப டைட் ஃபிட்டிங் கிளாத்ஸ், அதாவது கால் மடக்க முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும், பிளட் ஃப்ளோவை வந்து கம்மி பண்ணுற அளவுக்கு ரொம்ப டைட்டாக ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணுறது, ஷூஸ் யூஸ் பண்ணுறது எல்லாம் குறைச்சிக்கோங்க. குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிளட் ஃப்ளோ நார்மலாகவே இருக்கும். அதை கிளாத்ஸ் வந்து உங்களுக்கு இறுக்கி பிடிக்காது. சரிங்களா? தளர்வான உடைகளை யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நெடுநேரம் உட்காந்துட்டு வேலை செய்கிறவங்க, நின்றுட்டு வேலை செய்கிறவங்கெல்லாம் ஃபார்ட்டி மினிட்ஸ் டைம் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அதில் கண்டிப்பாக நீங்கள் பிரேக் எடுத்தே ஆகணும். ஒரு சின்ன வாக் போயிட்டு வாங்க. Thirty seconds to one minute நீங்கள் போனால் கூட போதும். அது பிளட் சர்க்குலேஷன் உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணும். அதனால் வெயின் டைலட்டேஷன் எல்லாம் நம்ம தடுக்கலாம். சப்போஸ் இல்லைங்க எனக்கு இன்றைக்கி தான் டெட்லைன், நான் சீட்லேருந்து எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறீங்களா, உங்களுக்கும் ஒரு சின்ன எக்ஸசைஸ் இருக்குது. சோலியஸ் புஷ்அப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உட்கார்ந்த இடத்துல இருந்தே நம்ம பண்ணுறது. சரிங்களா? சேரில் உட்காந்துக்கிட்டு கால் பாதங்களை நல்லா தரையில் ஊனிக்கோங்க. தரையில் ஊனிட்டு குதிகால்களை வந்து நீங்கள் தூக்கி கீழே வைக்கணும். சரிங்களா? தூக்கணும், கீழே வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணணும். பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா கெண்டைக்காலில் சோலியஸ் அப்படின்ற மசில் இருக்குது, அது வந்து உங்களுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகும். அது என்ன அப்படின்னா அதை வந்து நம்ம செகண்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது இதயம், அதாவது கால்களில் இருக்கிற ரத்தத்தை வந்து நமக்கு நல்லா புஷ் பண்ணி இதயத்துக்கு கொடுக்குற ஒரு இரண்டாவது இதயம், அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம் இந்த எக்ஸசைஸ் மூலமாக. அதனால பிளட் தேக்கம் அடையாமல் உங்களுக்கு மேலே வந்து சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வெரிகோஸ் வெயின் வராமல் பாதுகாத்துக்கோங்க.